வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். பூந்தமல்லியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழா 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழாவை அதிமுகவினர் தமிழகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். பூந்தமல்லி நகராட்சிக்குட்பட்ட 21 வார்டுகளில் நகர அதிமுக சார்பில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் விழா நகர செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் நேற்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஒவ்வொரு வார்டு கிளையிலும் அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு அதிமுகவினர் மலர் தூவி மரியாதை செய்தனர். பூந்தமல்லி வைத்தீஸ்வரன் கோவில் தெருவில் நடந்த ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவில் ஏழை எளிய மக்களுக்கு புடவை, மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் 1000 பேருக்கு அறுசுவை உணவு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பூந்தமல்லி நகர செயலாளர் KS Ravichandran தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவை திருவள்ளூர் மத்திய மாவட்ட அம்மா பேரவை உதயசங்கர், இணை செயலாளர் கலைத்தென்றல் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் PK மணி, மாவட்ட சிறுபான்மை அணி பிரிவு செயலாளர் C Charles, மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் கோபிநாத், மாணவர் அணி துணை செயலாளர் சல்மான் ஜாவித், தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் அபிஷேக் ஜேக்கப், மருத்துவர் அணி துணை செயலாளர் டாக்டர் பிரேம்குமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் வைத்தியநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ப. பெஞ்சமின் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஜெயலலிதா படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நாம் தமிழர் கட்சியின் பூந்தமல்லி நகர செயலாளர் வினோத்குமார் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் அந்த கட்சியில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் பெஞ்சமின் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கண்ணன், சம்பத், முகுந்தன், பப்பி, நாகூர் மீரான், ஹேமநாதன், கர்ணா, மணிகண்டன், கணேசன், முரளி, நவீன், ரமேஷ், பாபு, ரஹமத்துல்லா, ஜனா, ரவிக்குமார், சிவகணேசன், மகேஷ், குட்டி உள்ளிட்ட ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.